தற்போது பார்க்கலாம்.
நீங்கள் கொடுக்கவில்லை என்றாலும் தமிழ்நாட்டுக்கான மேம்பாடும் தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சியும் தமிழ்நாட்டு மக்களுடைய அபிவிருத்தியும் யாரால் தடுக்க முடியாது. இந்த வளர்ச்சியை நான் ஏற்படுத்துவேன் என்று தமிழ்நாட்டு நிதியிலிருந்து கடந்த நிதியில 12,000 கோடியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறார் மெட்ரோ ரயிலுக்காக. அறிவிப்பார்கள், வாசிப்பார்கள், நாடாளுமன்றத்திலே சொல்லுவார்கள், அவை குறிப்பிலே இருக்கும். ஆனால் ஒதுக்குவதற்கு மறுப்பார்கள். இதற்கெல்லாம் பாஜகவுடைய தலைவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? நான் கேட்கிறேன், 100 ஆண்டுகள் கண்டிராத பெருமழை சென்னையிலே ஏற்பட்டது. 150 ஆண்டுகள் கண்டிராத காற்றாற்று வெள்ளம் தூத்துக்குடியிலே ஏற்பட்டது. நாங்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தோம். வந்தார் நிர்மலா சீதாராமன், பார்த்தார், மிகப்பெரிய இழப்பு என்று வருத்தப்பட்டார். டெல்லிக்கு சென்றார். போகும் வழியில ஒரு கோவிலுக்கு செல்லுகிறார். அந்த ஆலயத்தில ஆலய பிரவேசம் செய்துவிட்டு அங்கே கேட்கிறார் மக்களிடம், நீங்கள் காசையெல்லாம் அர்ச்சகர்களிடம் கொடுங்கள், உண்டியல்ல போடாதீர்கள். உண்டியலிலே போட்டால் பொது சொத்து, அர்ச்சகரிடம் கொடுத்தால் அவருடைய தனி சொத்து, நீங்கள் அவரிடம் கொடுங்கள் என்றால். நான் பார்த்து கேட்கிறேன் நிர்மலா சீதாராமன் அவர்களை, தமிழ்நாட்டு மக்களும் அது போன்று நாங்கள் வரியை அரசுக்கு கட்ட மாட்டோம், நேரடியாக மக்களுக்கு தருகிறோம் என்றால் உங்களால் ஒத்துக்கொள்ள முடியுமா? இது என்ன நீதி? இது என்ன நியாயம்? நீங்கள் சொன்னீர்களா இல்லையா? சொன்னது எல்லாம் தொலைக்காட்சியிலே இருக்கிறது, பத்திரிகையில வந்திருக்கிறது. இதுதான் பாசிசம், இதுதான் பாஜகவின் பாசிசம். இந்த உண்மையெல்லாம் எடுத்து சொன்னால் எங்கள் தலைவர்களை பழிவாங்குவீர்கள், மிரட்டுவீர்கள், உருட்டுவீர்கள். இதற்கு யாரும் அடிபணிய மாட்டோம்.